இப்போ சாம்பிராணி புகை அப்படின்றது பூஜையின் வடிவத்தில் எதன் அடிப்படையில் இருக்கிறது அப்படின்னா காற்று தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கிறது ராகு என்றால் துர் ஆன்மாக்கள் துர் சக்திகள் கெட்ட வார்த்தை பேசிய அதிர்வுகள் எல்லாம் நம் வீட்டில் காற்றில் அலைந்து கொண்டிருக்கும் என்பது நம்பிக்கை பொதுவா யார் வீட்டில் வந்து சாம்பிராணி புகை போடவே முடியாதுன்னா துர்மரணம் நடந்தவர்களுடைய வீட்டில் சாம்பிராணி புகையோடு நாம் என்ன வார்த்தைகளை சேர்த்து உபயோகிக்கின்றோமோ அந்த உபயோகப்படுத்தப்பட்ட வார்த்தை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் அனைத்தையும் தீர்க்கும் என்பது நம்பிக்கை சாம்பிராணி புகையினாலே நம்ம என்ன பண்ணும்னா புஷ்ப மந்திரம் அப்படின்னு வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த புஷ்ப மந்திரத்தை ஒழிக்க விடலாம் அப்போ காலை மாலை அணுதினமும் சாம்பிராணி புகைப்பது மிக மிக முக்கியம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி இது போன்ற விஷயங்களை தவிர்த்தல் நன்று இந்து மதமாக இருக்கட்டும் இஸ்லாம் மதமாக இருக்கட்டும் கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும் எல்லா ப்ரேயர்ஸ்லையுமே இந்த சாம்பிராணிக்கு மட்டும்தான் அதிக முக்கியத்துவம் சாம்பிராணி புகை போடும்பொழுது எக்காரணத்தை முன்னிட்டும் மண்ணெண்ணெய் ஊற்றி எரிக்கக்கூடாது நெருப்பை உருவாக்கக்கூடாது இது முதல் விஷயம் அதே போல சமத்துக்களால் நெருப்பு நன்மை நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னாக்க குறிப்பா செவ்வாய்க்கிழமைகள்லையும் வெள்ளிக்கிழமைகள்லயும் வீட்டுக்குள்ளே வந்து தேவலோகத்தையே உள்ளே உள்ள கொண்டு வந்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொண்டு வர அளவுக்கு புகை மூட்டமாக இருக்குங்க அந்த தூபத்திலையும் பார்த்தீங்கன்னாக்க கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்கு சில பேர் கறியில போடுவாங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வெண்கடுகு இந்த மாதிரி ஆன்ஸும் இருக்கும் இல்லையா இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால நிச்சயமா வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சிடுமா இல்லை இதெல்லாம் சும்மா மூட நம்பிக்கையா இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்யசீலன் அவர்கள் வாங்க நேரில் சர சந்திப்போம் வணக்கம் சார் ஸ்ரீ குருயோ நமகா ஸ்ரீ மாத்திரை நமகா ஓம் அகதி சாயை நமகா இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் வணக்கம்மா சார் போன எபிசோடு நீங்கள் எங்களுக்காக விளக்கேற்றும் முறை எப்படி விளக்கேற்றணும் எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார் விளக்குக்கு அடுத்தபடியாக பல கேள்விக்குறிகள் வந்து எங்கே எழுது அப்படின்னாக்கா சாம்பிராணி இல்லைங்களா சாம்பிராணியில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வெரைட்டிஸ் வந்துருச்சு அஸ்டிக் சாம்பிராணி இருக்கு கோன் இருக்குது ஒரிஜினல் சாம்பிராணி கம்ப்யூட்டர் சாம்பிராணின்னு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்தாச்சு அதிலும் கூட மேலே நம்ம ஆட் ஆன் ஃப்ளேவராக போடுறதுல பார்த்தீங்கன்னாக்கா வெண்கடுகு போடுங்க அதுக்கப்புறம் வந்து துளசி விதைகளை போடுங்க இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லிட்டே போகிறாங்க சார் வெள்ளிக்கிழமைகளையும் செவ்வாய்க்கிழமைகளையும் சில வீட்டுக்குள்ள நம்ம கதவை திறந்து அவ்வளோ புகை மூட்டமாக இருக்கும் திருடம் உள்ள வரானா வெளில போறானான்னு கூட தெரியாது அந்த அளவுக்கு ஃபுல்லாக பேக்கடாக வச்சிருப்பாங்க இதெல்லாம் வந்து வெறும் மூட நம்பிக்கை தானா இல்லை இதன் வாயிலாக எங்க வாழ்க்கையில நிச்சயமா ஏற்றம் கிடைக்குமா இப்போ சாம்பிராணி புகை அப்படின்றது பூஜையின் வடிவத்தில் எதன் அடிப்படையில் இருக்கிறது அப்படின்னா காற்று தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கிறது ஏன்னா நறுமணம் என்பது காற்றின் வழியில் தான் என்ன பண்ணுது அப்படின்னா தன்னுடைய தன்மையை வந்து பரப்புகிறது அது போல சாம்பிராணி புகையும் காற்று இல்லை என்றால் பரவாது அப்போ ஜோதிடத்தில் வந்து காற்று தத்துவ ராசிகளை நாம் முன்னேற்ற ராசிகள் என்றும் துர் சக்திகளுடைய பிரயோகங்களை வந்து நீக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம் ஏன்னா காற்று தத்தருவ ராசியில் தான் ராகுவின்குரிய நட்சத்திரங்கள் தெளிவாக இருக்கிறது அப்ப ராகுவிற்குரிய செயல் வந்து ராகு என்றால் துர் ஆன்மாக்கள் துர் சக்திகள் கெட்ட வார்த்தை பேசிய அதிர்வுகள் எல்லாம் நம் வீட்டில் காற்றில் அலைந்து கொண்டிருக்கும் என்பது நம்பிக்கை அப்போ இந்த தூப புகையின் மூலம் அந்த கெட்ட ஆன்மாக்களை நம்மால் கட்டாயமாக என்ன பண்ண முடியும்னா நீக்க முடியும் இது எல்லா மதத்திலும் நிரூபிக்கப்பட்டதுதான் மூன்று மதத்திலுமே என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா சாம்பிராணி புகைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த காற்று தத்துவம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையாமா பொதுவா யார் வீட்டில் வந்து சாம்பிராணி புகை போடவே முடியாதுன்னா துர்மரணம் நடந்தவர்களுடைய வீட்டில் காற்று தத்துவம் யார் வீட்டில் குறைவாக இருக்கோ அந்த வீட்டில் வயது குத குறைந்த நிலையில் நிறைய பேர் மரணம் அடைஞ்சிட்டே இருப்பாங்க புற்றுநோய் தன்மை அந்த வீட்டில் அதிகமாக இருக்கும் இது எல்லாமே காற்று தத்துவத்தில் உள்ள ராகு வந்து வீரியம் அடைவதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் ஜீவராசிகள் அந்த வீட்டில் தங்காது மாந்திரிக பயமுள்ளவர்கள் வீட்டில் சாம்பிராணி புகையை போட முடியாது போட்டாலும் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் அப்போ இந்த இடத்துல சாம்பிராணி புகையோடு நாம் என்ன வார்த்தைகளை சேர்த்து உபயோகிக்கின்றோமோ அந்த உபயோகப்படுத்தப்பட்ட வார்த்தை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் அனைத்தையும் தீர்க்கும் என்பது நம்பிக்கை அதனால் சாம்பிராணி புகை போடும் பொழுது யாருமே எப்பொழுதுமே தவறான வார்த்தைகளை பேசக்கூடாது ஏன்னால் அந்த வார்த்தைக்கான உயிரோட்டத்தை அந்த சாம்பிராணி புகை வழங்கியே தீரும் திட்டிட்டே போடக்கூடாது ஆ திட்டிட்டே போடுறதுன்றத விட அந்த புகை இருக்கின்ற வரை நம்ம வீட்டில் நல்ல வார்த்தைகள் தான் பேசப்பட வேண்டும் அதனால் என்னன்னா சாம்பிராணி புகை போட்டுட்டு பாதி பேர் குடும்ப பிரச்சனையை பத்தி மட்டும் தான் பேசுறாங்க டிவி ஆஃப் பண்ணிடணும் டிவி ஆஃப் பண்ணிடணும் அப்ப என்னன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நீங்க நிறைய கவனிச்சிருப்பீங்க இஸ்லாம் சமூகத்துல சாம்பிராணி புகை போட்டு மயிலிறக கொண்டுட்டு வருவாங்க கடைகள்ல அந்த சாம்பிராணி புகை போட்டா நல்ல வியாபாரம் நடக்கும்னு நம்பிக்கை காரணம் என்னன்னா அவர்கள் சாம்பிராணி தூபம் போடும் பொழுது ஒரு நல்ல வார்த்தைகளை நல்ல மொழிகளை அந்த துர்சக்திகள் விலகுவதற்கான திருஷ்டியை வந்து அவர் என்ன பண்ணுவார்னா மந்திரம் சொல்லின்றே விசிறுவார் அதே போல நம்மளுடைய இந்து தர்மத்திலும் சாம்பிராணி புகையை மந்திரம் இல்லாமல் புகைக்க கூடாதுன்ற நம்பிக்கை இருக்கிறது சாம்பிராணி புகையினாலே நம்ம என்ன பண்ணணும்னா புஷ்ப மந்திரம் அப்படின்னு வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த புஷ்ப மந்திரத்தை ஒழிக்க விடலாம் ருத்ர பாராயணம்னு ஒன்று இருக்கிறது அந்த ருத்ர பாராயணம் சாம்பிராணி புகை ஒழிக்கும் பொழுது அதாவது நம்ம போடும் பொழுது ஒழிக்கப்பட வேண்டும் அந்த சாம்பிராணி புகையும் ருத்ர பாராயணம் ருத்ரன் என்றாலே அழித்தல் என்று பொருள்மா ருத்ரம்னா என்ன அழித்தல் கெட்டவற்றை நீக்குதல் ருத்ரனாலே கண் கண் எதற்கு பயன்படுது தீயவையை அழித்தல் ருத்ரன் வந்து மண்டையோடு என்ற மாலையை தரித்தவர் திருவாதிரைக்குரிய சிறப்பு அவருக்கு உண்டு ஆகையினால இந்த இடத்துல அது வந்து மிதுன ராசியில இருக்கு இவர்தான் நமக்கு நோயை எல்லாம் நீக்கி நம்மை நலமுறை செய்பவராக கருதப்படுகிறார் புரியுதுங்களா அப்ப என்னன்னா அதனால தான் இன்னைக்கும் ஆண் தெய்வமாக இருக்கட்டும் பெண் தெய்வமாக இருக்கட்டும் அவர்களுக்கு அபிஷேகம் செய்விக்கப்படும் பொழுது ருத்ர மந்திரம் சொல்வதை நீங்க கண் கூட பார்த்திருப்பீங்க ருத்ரம் தான் அபிஷேகம் நடக்கும் அபிஷேகம் நடக்கும் பொழுது சாம்பிராணி புகை இல்லாம நடக்காது ஒவ்வொரு அபிஷேகத்தினுடைய முடிவிலும் சாம்பிராணி புகை காட்டப்படும் அதற்கு பின் அடுத்த திரவம் ஊற்றப்படும் அப்ப என்னன்னா இந்த இடத்துல சாம்பிராணி புகையினுடைய மகத்துவமே நம் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் கெட்ட வார்த்தைகளுடைய தொகுப்பு தான் நான் தான் ஆல்ரெடியே சொல்லிட்டேன் வீட்டுடைய பூஜரமும் தான் எதிர்மறையினுடைய உச்சபட்சமான தொகுப்பேன்னு ஓகேவா அப்போ காலை மாலை அனுதினமும் சாம்பிராணி புகைப்பது மிக மிக முக்கியம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி இது போன்ற விஷயங்களை தவிர்த்தல் நன்று பொதுவாக சாம்பிராணி நல்ல சாம்பிராணிக்கு பால் சாம்பிராணிக்கும் வெள்ளை குங்குளியத்திற்கும் ஒரு நல்ல பலன் உண்டு அது என்னன்னா எல்லாருமே சாம்பிராணி புகை போட்டால் நுரையீரல் பிரச்சனை வரும்னு சொல்றாங்க ஆக்சுவலி சாம்பிராணி புகை போட்டால் நுரையீரல் பிரச்சனை சரியாகும் நல்ல சாம்பிராணி நுரையீரலையும் சுவாசத்தையும் சீர் செய்யும் சாம்பரானின் பேரில் அது ஒரு பெரிய தவறான வதந்தி பரவிக்கிட்டு இருக்கு எப்படி வரும்னா கண்ணா பின்னானு மூலிகை சாம்பிராணின்ற பெயரில் ரெடிமேடா வரதுதான் தவறு அது போல நீங்கள் சாம்பிராணி புகை ஊட்டக்கூடிய நெருப்பு இருக்கு இல்லையா நெருப்பு இல்லாமல் புகை இல்லை இப்போ நெருப்பும் காற்றும் கிட்டத்தட்ட நட்பு நெருப்பும் காற்று என்ன நட்புக்குரிய பூதம் இப்போ நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு தீ வருதுன்னு வச்சுப்போமே அதை காற்று பரப்பி விடுதா குறைக்குதா அப்போ நெருப்பை வந்து அதிகமா வலுப்படுத்தக்கூடிய ஆற்றல் எதுக்கு இருக்கு காற்றுக்கு இருக்கிறது அதனுடைய அடிப்படையில வருவதுதான் சாம்பிராணி தூபம் ஊதுவத்தி ஊதுவத்தி பாத்தீங்கன்னா நெருப்பு இருக்கும் அதுல புகைந்து கொண்டே இருக்கும் புரியுதுங்களா இது வந்து சித்தர்களுடைய வடிவாகவும் சொல்லப்படுகிறது வீட்டில் வந்து வந்து நல்ல வாசனை கொண்டே இருக்கிறதோ ஒவ்வொரு முறை அந்த புகை ஆகாயத்தை நோக்கி போய்கிட்டே இருக்குமா ஏன்னா காற்றுக்கு பிறகு ஆகாயம்தான் இருக்குது அப்ப நம்ம வார்த்தைகளை எடுத்து செல்லக்கூடிய ஒரு கருவிதான் சாம்பிராணி நீங்க என்ன பேசுறீங்களோ அது ஆகாயத்திடம் பிரபஞ்சத்திடம் கொண்டு போய் சேர்க்கிற கருவிதான் என்ன சாம்பிராணி அப்போ இந்து மதமாக இருக்கட்டும் இஸ்லாம் மதமாக இருக்கட்டும் கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும் எல்லா ப்ரேயர்ஸ்லையுமே இந்த சாம்பிராணிக்கு மட்டும்தான் அதிக முக்கியத்துவம் நம்ம விளக்கு மணி இதெல்லாம் வச்சிருப்போம் பட் அவங்க கிட்ட அது இருக்காது ஆனால் ப்ரேயருடைய உச்சபட்சத்தில் சாம்பிராணி புகை அவங்க போடுவாங்க அதற்கு அர்த்தம் என்னன்னா தேவலோகத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இறைவனிடத்தில் தன்னுடைய முழு பிரார்த்தனையை கொண்டு சேர்க்கக்கூடிய கருவியாக இந்த புகை இருக்கிறது அந்த புகை ஆகாயத்தை நம்ம அருகில் வர வைக்கும் என்றது நம்பிக்கை அப்போ என்னன்னா நீங்கள் நல்ல பிரார்த்தனை நடக்கணும்னா ஒரு ஸ்டிக் ஒரு ஊதுவத்தி நல்ல ஸ்டிக்கையும் அல்லது சாம்பிராணி போக்கை போட்டு நீங்கள் நல்ல வார்த்தை பேசுங்க நல்லது மட்டுமே நடக்கும் புரியுதுங்களா ஆகையினால இந்த ருத்ரம் என்ற விஷயம் அழித்தலுக்குரிய துர் சக்திகளை அழித்தலுக்குரிய செயலை சாம்பிராணி புகை செய்யுது அது கான்செப்ட் ஆனா அதுக்கப்புறம் வந்தது பாருங்க அதுல நாட்டு அதுக்குள்ளதா இருக்கு நாட்டு கடையே என்ன இருக்குது அதுக்குள்ளதா இருக்கிறது ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்றேன் சாம்பிராணி புகை போடும் பொழுது எக்காரணத்தை முன்னிட்டும் மண்ணெண்ணெய் ஊற்றி எரிக்க கூடாது நெருப்பை உருவாக்க கூடாது இது முதல் விஷயம் அதே போல சமத்துக்களால் ஆன நெருப்பு நன்மை இப்போ ஹோமத்திற்கு நம்ம சமித்துக்கள் பயன்படுத்துவோம் இல்லையா ஆலமரம் அரச மரம் மாமரம் வேப்பமரம் இது ந மூலிகை மூலிகைகளால் இருக்கக்கூடிய மரங்களுடைய நெருப்பு நன்மையை அளிக்கும் ஏன்னா நெருப்பும் காற்றும் கலந்தால் தான் நம் வார்த்தைக்கு சக்தி அதுதான் தெய்வ ஜீவ ஓட்டத்தை உருவாக்கும் அதன் அடிப்படையில் தான் ஹோமம் இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்திங்கன்னா ஹோமம் வந்து அக்னிக்குரியது அதில் நம்மளுடைய வார்த்தை நம்ம மந்திரமாக என்ன பண்ணுவோம்னா ஒவ்வொரு பொருளாக போடுவோம் அது காற்றின் வடிவாக ஆகாயத்துக்கு போகும் புரியுதுங்களா அப்ப என்னன்னா நெருப்பும் காற்றும் எங்கு இணைகிறதோ அது அந்த தெய்வத்தை வந்து கரெக்டா நம்ம பக்கத்துல கொண்டு வந்து நிறுத்தும் அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா இந்த தூப புகை போடும் பொழுது ருத்ரம் ஸ்ரீசுக்தம் எது தேவையோ எந்த பதிகம் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை ஒழிக்க வைக்கும் பொழுது அந்த வார்த்தைகளுக்கு உயிரோட்டம் கிடைத்து உங்க பிரார்த்தனை உறுதியாக நிறைவேறும் இதன் அடிப்படையில் தான் குரு அப்படின்ற ஆகாய கர்மா வந்து தொடர்புடைய இடம் திருச்செந்தூர் இன்னைக்கு திருச்செந்தூர்ல மயிலருக்கு சாம்பிராணி புகை போடுவாங்க அதே போல மதுரையில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்கள்லையுமே மயிலிறகால சாம்பிராணி புகை போட்டு மனிதர்களை வந்து திருஷ்டி கழிப்பது அந்த ஆலயங்கள்ல வழக்கம் ஏன் மயில் இறகு சார் மயிலிறகு ஆகாய தத்துவம் புரியுதுங்களா ஆகாயத்துக்கும் மயிலிறகுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு இயற்கையிலே அது தோஷத்தை நீக்கும் ஜீவ ஓட்டத்தை அதிகப்படுத்தும் ஆகையினால இந்த இடத்துல சாம்பிராணி புகை போடும் பொழுது எதிர்மறை பேசக்கூடாது சாம்பிராணி புகை உருவாக்கக்கூடிய நெருப்பு வந்து சமைத்து குச்சிகளாக இருக்க வேண்டும் தேங்காய் மூடிகள் இருக்கு இல்லையா அதுல கூட போடுவாங்க அதுவும் ரொம்ப நல்ல விஷயம் தான் அதையும் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணலாம் கூட கரி அதுதான் எந்த மரத்திற்குரியதுன்னு கவனிக்கணும் நெருப்பு எந்த மரத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை பொறுத்து அந்த சூழ்நிலைகள் வந்து அந்த தெய்வம் வந்து ஆகர்ஷணம் ஆகும் நாம வந்து சாத்வீக தன்மை உள்ள தெய்வம் உள்ள மரத்தை தான் வந்து சமைத்துக்கள் மற்ற எதையுமே நம்ம சமைத்துக்கள்னு சொல்ற பாதி கறிக்கொட்டை வந்து பாத்தீங்கன்னா கருவேல மரத்தில் உருவாக்கப்பட்டது அது துர்சக்திக்கானது பாதி கறிக்கொட்டைகள் வந்து பாத்தீங்கன்னா புளிய மரத்தால் உருவாக்கப்பட்டது அது துர்சக்திகள் எந்த மரம் வந்து நல்ல சாத்விக இல்லையோ அந்த மரம் தான் கறி கொட்டைகளாக இப்ப மாறிக்கொண்டிருக்கிறது அதுதான் நெருப்பு நிறைய நேரம் நீக்கும் ஆனா உண்மை என்னன்னா நம்ம சமைத்து குச்சிகளை பயன்படுத்தும் பொழுதுதான் நன்மை இந்த சமைத்து குத்துகள் எரிந்து சாம்பிராணி புகை அதுல போட்டு அதுல வெள்ளை குங்குளியம் குறிப்பா சாம்பிராணியோடு எது இருக்கணும் வெள்ளை குங்குளியம் இணைப்பது நன்று இதை இணைத்து நாம சாம்பிராணி தூபம் போட்டாலே மிக சிறப்பான ஒரு விஷயம் அதற்கு பிறகு அது சாம்பலாக இருக்கும் அந்த சாம்பலை நம் நெற்றியில் இட்டுக்கொண்டால் அதுதான் நமக்கு எதிர்மறை சக்திகளில் இருந்து விடுவிக்க கூடிய கருவி அற்புதம் சார் அற்புதம் சரிங்களா ஹோம சாம்பலுக்கு எவ்வளவு மகத்துவம் இருக்கிறதோ அதே போல இந்த தூப சாம்பலுக்கும் அவ்வளவு மகத்துவம் இருக்கிறது காரணம் அதில் நல்ல சமைத்து இருக்கிறது நல்ல நெருப்பு இருக்கிறது அதே போல நல்ல வார்த்தைகளினுடைய தொகுப்பாக அந்த நெருப்பு ஈர்த்து அதை வந்து மனமாக கமலா விட்டுருக்கிறது ஸோ சோ அதனால அது சாம்பலாகி இருக்கும் அது நம்ம நெற்றியில் வச்சுக்கலாம் நீங்க சொல்ற அதாவது தன்மை தன்மையில்லாத மரங்களை நம்ம போடும் பொழுது அது சாம்பலாவே ஆகியிருக்காது அது அப்படியே கரியாக நிற்கும் அதனால் சாம்பலாக மாறியதை நம்ம வீட்டில் சுற்றி போடலாம் நம்ம நெற்றியில் வைத்துக்கொள்ளலாம் நெய்யோடு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் இது எல்லாமே நமக்கு மிகப்பெரிய சாத்வீக அதிர்வுகளை கொடுத்தே தீரும் ஆகையினால் சாம்பராணி புகை போடும் பொழுது மந்திர ஒளி மிக முக்கியம் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மிக மிக முக்கியம் அதே போன்று நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தூப புகை போடுகின்ற பொழுது அனைத்து அறைகளிலுமே போடணும் இதன் மூலம் நமக்கு நன்மை கிடைக்கும் அற்புதம் சார் அதாவது நெருப்பு தத்துவம் அதே மாதிரி காற்று தத்துவம் இது இரண்டின் வந்து ஒரு கலவை தான் நம்ம வீட்ல வச்சு சம்பிரಾಣி போடக்கூடிய அந்த மகத்துவம் அப்படின்னு அழகான விளக்கம் கொடுத்தீங்க அதனால தான் வந்து நெருப்பு காற்று ஆன இந்த இரு விரல்களை சேர்த்து வந்து முனிவர்கள் அவங்க எல்லாம் வந்து இந்த தத்துவத்துல தான் அவங்க மெயின்டைன் பண்ணாங்க இல்லீங்க உடம்பு வந்து டயர்ட் ஆகாது உடம்பு வந்து டயர்ட் ஆகாது எதிர்மறை சக்தி உள்ள வந்து குடி கொள்ளாது அற்புதமான விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துட்டீங்க சார் மிக்க நன்றி நல்லதுமா வெற்றிவேல் முருகா